எங்கே கேமரா மேனா காணோம்?
கேமராமேன் இப்போ தாங்க வச்சுட்டு, கேமரா வச்சுட்டு இப்போ தான் போனான்.
வேற இங்கேருந்து வண்டியாரானா வெளிலேருந்து?
ஒரு 3 வகையான இலையை வச்சு சட்னி செய்ய போகிறோம். பாருங்கள், மல்லித்தழை, புதினா தழை, கருவேப்பிலை. நைட்டு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து என்னோட நைட் வேலையை தான் பார்க்க போகிறீங்க. மே வீட்டு கிச்சனில் தான் வந்து இன்றைக்கி சமைக்க போகிறோம். வாங்க, என்னென்ன வேலை பார்க்குறாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கேமராமேன் பார்த்தீங்கன்னா ஹரி தான் கேமரா எடுக்க போகிறான். அவன் எப்படி எடுத்துருக்குறாங்கிறத இந்த வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். ஹரிக்கு இனிமேல் ஜாலி தாங்க.
ம்.
ஹரி எத்தனை மாதம் லீவு?
2 மாதம்.
ஹரிக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்னையிலேருந்து வந்து லீவு தான் ஹரிக்கு. கீ வீட்டு கிச்சனில் வந்து கலா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கு. அதனால இன்றைக்கி மே வீட்டு கிச்சனில் தான் சமைக்க போகிறேன் எல்லாருக்கும்.
நான் வீடியோ எடுக்க போகிறேன், வாங்க எப்படி இருக்குங்க பார்க்கணும்.
எக்ஸாம் முடிஞ்சிட்டா உனக்கு?
ம் தெரியலையே.
எப்போ ரிசல்ட் வருது?
ஸ்கூல் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்களோ?
கார்டு போர்டு இதுக்கு லெட்ரு போடுவாங்களா எப்படி SMS வருமா?
ம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறப்பாங்க சொல்லுவாங்க.
ம். ரைட்டு.
ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறப்ப தான் போவான் ஹரி. வெண்டைக்காய் நிறையா சாப்பிட்ருக்குறாங்க, அதனால படித்ததெல்லாம் நிறைய ஞாபகத்துக்கு வந்திருக்கும். நல்லா எக்ஸாமும் நல்லா எழுதிட்டு வந்திருப்பான் ஹரி.
ஏண்டா?
அப்படிதானே ஹரி?
ஆ. எத்தனை படிக்கிறடா நீ இப்போ?
தேர்டு.
தேர்டு.
வரியா? வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாமா?
ம்
வாங்க, கீழே போய் கொஞ்சம் மாட்டெல்லாம் கட்டிட்டு கோழியெல்லாம் கவுத்துட்டு அப்படியே வந்துடலாம்.
படியெல்லாம் கோலம் போட்டுட்டேன், வாசலில் போட போகிறேன். வெள்ளிக்கிழமை வந்து புள்ளி வச்சு சிக்கு கோலம் போடக்கூடாது, பூ கோலம் தான் போடணும். நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதான் ஒரு கோலம் போடுறேன். ஹரி
ம்
ஆத்தா ஏதோ ஒரு கோலம் போடுறேன். ஆ, இந்த கோலம் தான் இப்போ நான் சாயந்தரம் நேரத்தில் போட்டிருக்கிறேன்.
மணி 6 மணி ஆயிடுச்சு. போய் மாட்டை கட்டிட்டு கோழியெல்லாம் கவுத்துட்டு வந்துடலாம். அதெல்லாம் வெளியில கட்டியிருக்கு, இப்போ உள்ள பிடிச்சி கட்டிடலாம். ஹரி, நம்ம கண்ணு ஊட்டி இன்னும் வரலையா?
ம் கருட்டி தான் படுத்துருக்கு.
எங்க படுத்திருக்கு? சின்னது
சின்னதா சின்னதா அணுகிற கிடக்கும். எங்கேயாச்சும் கொல்ல கொள்ளையா படுத்துரும் அது.
இல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கும் பாரு. வா, இப்ப எங்க நிக்குதுன்னு பாப்போம். எங்கேயோ மேய்ஞ்சிட்டு இருக்கும்டா ஹரி. 6 மணிக்கு மேலதான் மேய ஆரம்பிக்கும்.
அந்த நிற்கிது அந்த
எங்க? பாருங்க கண்ணுக்குட்டி மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்க. இங்க வாங்க, வா வா
வா
வா. ஹரி ஒண்ணு முட்டை வருது. இல்ல இல்ல, கேமராவை பாக்குது. ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு ஹரி. பா வா, பிடிச்சி கட்டிடுவோம். பா.
போ.
எறும்பு.
உங்களோட ஃபஸ்ட்டாக ஓடுது தெரியுமா? கண்ணுக்குட்டியை வந்து நாங்கள் வீட்டில் தான் கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொட்டாயில் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு நாள் கொட்டாயில் கட்டினோம்.
அதுல இருந்து இப்போ பழகியாச்சு. இப்போ என்ன பில்லெல்லாம் சாப்பிடுது இல்ல ஹரி?
அதனால தான் கொட்டாயில் கட்டேன்.
பில்லு வைக்கல்லாம் சாப்பிடுது. அதனால இப்போ வந்து கொட்டிலே கட்ட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, சின்ன கண்ணு குட்டி கட்டிட்டா இப்போ அதுக்கு வைக்கல் வச்சிடலாம். மாமா வந்து நேரமா வைக்கல்லாம் அள்ளி வச்சுட்டாங்க. இப்போ சின்ன கண்ணு குட்டி மட்டும் கொஞ்சம் அள்ளி வச்சிடலாம். இப்போ பெரிய மாடு பெரிய கண்ணுக்குட்டி எல்லாம் உள்ள பிடிச்சி கட்டிடலாம்.
என்ன
ஏன் ஹரிய முட்டுற? ஏனுங்க
என்ன கண்ணுக்குட்டி அது பாட்டுக்கு சொகுசாக படுத்துட்டு போ.
பெரிய மாட்டை வந்து இந்த லாஸ்ட்ல கட்டிடலாம். அங்க ஓரமா கட்டினோம்னா கண்ணுக்குட்டி வந்து ஊட்டிடும். அதனால கொஞ்சம் தள்ளியே கட்டி கைத்தை வந்து ஒட்டா கட்டிடணும். ரொம்ப நீளமா விடக்கூடாது.
கண்ணுக்குட்டி வைக்காதீங்க ஆரம்பிச்சிட்டு
இங்க இரு. ஏன் ஹரிய முட்டுற? கண்ணுக்குட்டி கிட்ட நிக்கிறியாமா ஹரி?
அதான் முட்டுது. அடுத்த பெண்ணை கண்ணு குட்டியை உள்ள பிடிச்சி கட்டிடலாம். ஓ, இது மட்டும்தான் யாரையுமே முட்டாது. ஃபஸ்ட்டு முட்டிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ முட்ட மாட்டேங்குது.
மாடெல்லாம் கட்டிட்டேன். இப்போ 2 ஃபேனையும் போட்டுவிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிடலாம். கோழியெல்லாம் கவுக்க ஆரம்பிச்சிடலாம். கோழி வந்து மாற்றி மாற்றி இருக்கும், எல்லாம் கொத்திக்கிட்டு கிடக்கும். அந்தந்த பெட்டியில் கோழியை பிடிச்சி கவுத்தரலாம்.
ஒரு கோழிக்கு மருந்து போட வேண்டியது இருக்குது ஹரி, அதனால மருந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பச்சை மஞ்சள், குப்பைமணி கீரை, வேப்பிலை, உப்பு இது எல்லாம் சேர்த்து அரைச்சி ஒரு வாரமாக கோழிக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது கண்ணில் வந்து கட்டியாக இருக்குது. இப்போ அதுக்காக தான் குழச்சி வச்சுருக்கிறேன் இப்போ போட்டு விட்றதுக்கு. பாருங்கள், இந்த கோழியில் வந்து இந்த கண்ணுக்கிட்ட வந்து அப்படியே கட்டியாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ரொம்ப பெருசாக இருந்துச்சு. விளக்கெண்ணெய் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு கொஞ்சம் கட்டி வந்து நல்லா உள்ளே அமுங்கி வந்துடுச்சு, திரும்பவும் வந்துடுச்சு. இப்போ அதனால தான் வந்து குப்பைமணி, வேப்பிலை, பச்சை மஞ்சள், உப்பு இது எல்லாமே சேர்த்து அரைச்சி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன போட்டால் ரெடி ஆகும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது அடிக்கடி இந்த ஒரு கோழிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கட்டி வந்துடுது. பகல்ல எல்லாம் போட்டோம்னா அப்படியே கொட்டி போயிடுது. அதனால நைட் நேரத்தில் தான் போடுறது. நின்று நின்று பாருங்கள், கோழிக்கு மருந்து போட்டாச்சு. இப்போ கோழி பெட்டியில் கவுத்துடலாம். வெளி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ மே வீட்டு கிச்சன்லேருந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஐயா என்னையா பண்ணிட்டு இருக்க?
நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கியா? அம்மா என்னம்மா செஞ்சிட்டு இருக்கீங்க?
நான் வந்து தேங்காய் லட்டு செஞ்சிட்டு இருக்கேன்.
நாங்கள் மேலே சமைச்சிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் கீழே சமைச்சிட்டு இருக்கீங்களா?
சமைங்க சமைங்க, நானும் முடிச்சுட்டு வாரேன். எப்படி இருக்கு ஹரி?
சூப்பராக இருக்குமா.
இன்னைக்கு ஹரி தான் வந்து கேமராமேன். ஹரி வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
முன்னாடி வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்றது மாதிரி குழம்பு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டிட்டேன். இப்போ 4 முடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை திருவி எடுத்துக்கலாம். இது வந்து குழம்புக்கும் சட்னிக்கும் ரெண்டுக்குமே சேர்த்து எடுத்துருக்கிறேன். இப்போ திருவி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டுட்டு தேங்காய் திருவிக்கலாம். இப்போ வதக்குறதுக்கு அடுப்பை பற்ற வச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாகட்டும், வதக்கிக்கலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மீதி பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ரொம்ப சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கூட சேர்த்துறேன். இந்த அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துங்க. ஜீரகம் வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகு. இது எல்லாமே சேர்த்து ஓரமாக அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் எண்ணெயில் பொரிய வேண்டியதில்லை, லைட்டாக அப்படியே வதங்கினாலே போதும். நம்ம எண்ணெய் நல்லா சூடாகணுன்னா சோம்பு, ஜீரகம், மிளகெல்லாம் சேர்க்குறப்போ கருகி போயிடும். அதனால வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் கலருக்காக காஷ்மீர் மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இந்த அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க தக்காளியோட புளிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு. தக்காளியில் பார்த்தீங்கன்னா புளிப்பு ரொம்ப இருக்காது, இனிப்பாக தான் இருக்கும். நம்ம இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சமாக புளி சேர்த்தா தான் வந்து இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் புளிப்பாக இருக்கக்கூடாது குழம்பு. நார்மலாக இட்லி தோசைக்கு போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூடயே வந்து எடுத்து வச்சிருக்கிற தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க ஒரு ஸ்பூனு வந்துட்டு 2 ஸ்பூனு போடுறேன் அப்படின்னு. எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூனு தான் வருது. அதனால தான் திரும்பவும் இன்னொரு அரை ஸ்பூனு போடுறேன். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ சட்னிக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு 3 வகையான இலையை வச்சு சட்னி செய்ய போகிறோம். பாருங்கள், மல்லித்தழை, புதினா தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, இந்தளவுக்கு வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிடலாம். நம்ம சட்னி வந்து ஒன்றும் மல்லி சட்னி வைப்போம், அப்படி இல்லைன்னா புதினா சட்னி, இல்லை கருவேப்பிலை சட்னி, அப்படி தான் தனித்தனியாக வைப்போம். இந்த மூணையும் சேர்த்து நம்ம ஒன்றா வைக்கிறப்ப டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து கருவேப்பிலை சட்னி பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து கருவேப்பிலை சட்னி பிடிக்காது. இந்த மாதிரி வந்து தனித்தனியாக சாப்பிடாம மூணையும் சேர்த்து ஒன்றா சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த பக்கம் வந்து குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, எல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் வந்து வதக்க வேண்டிய பொருளெல்லாம் வதக்கிக்கலாம். சட்னிக்கு குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பானை எடுத்துக்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஹரி தான் எடுத்துட்டு இருக்கிறான். ஹரி, நீ எடுக்கிறது எப்படி இருக்குதுன்னு வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நல்லா வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. முன்னாடி வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது கூட புதினாவை சேர்த்துக்கலாம், மல்லி தலையை சேர்த்துக்கலாம். புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பூண்டு எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை வந்து தோல் உரிச்சிட்டு தான் சேர்க்கணும்னு கிடையாது, தோல் உரிக்காம கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சேர்த்துக்கங்க. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணையும் வந்து ரொம்ப வதக்காதீங்க. இந்த கலர் வந்து தெரிகிற அளவுக்கு வதக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி பச்சை கலரில் தெரியணும். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க. இந்த மாதிரி தேங்காவெல்லாம் சேர்த்து வதக்கி நம்ம சட்னி செய்கிறப்போ அந்த சட்னி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வெயில் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்னி வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். இந்த மாதிரி எல்லாம் வதக்கி செய்கிறப்போ அதோட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும், சட்னி வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது நல்லா ஆறட்டும். ஆற விட்டு அரைச்சிக்கலாம். குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கி ஆற வச்சிருக்கிறேன். அதே மாதிரி சட்னிக்கு தேவையான பொருளும் வதக்கி ஆற வச்சிருக்கிறேன். இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். அது வந்து காஷ்மீர் மிளகாய் தண்ணியில் ஊற வச்சிருக்கிறேன் கலருக்காக.
இட்லி மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
எங்கே கேமராமேனா காணோம்?
கேமராமேன் இப்போ தாங்க வச்சுட்டு, கேமரா வச்சுட்டு இப்போ தான் போனான்.
வேற நான் இங்கேருந்து ஓடியாரானா அதுலேருந்து?
நீங்கள் கூட அந்த அளவுக்கு எடுத்துருக்க மாட்டீங்கங்க.
ம்,
ஹரி வந்து தண்ணி பிடிக்கிறது வரைக்கும் எடுத்துருக்குறான்.
பரவாயில்ல. மாஸ்டரில் ஒரு ஹரி மாஸ்டர்.
ஆமாம் ஆமாம்.
இந்த வீடியோ எடுத்தது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, நல்லா இல்லைனாலும் சொல்லுங்க.
இட்லி எல்லாம் ஊற்றிட்டு அப்போ நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். முன்னாடி சட்னிக்கு வதக்கி வச்சிருக்கிறேன், அதை முன்னாடியே அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு சட்னிக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். சட்னி வந்து ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, குறை குறைப்பாகவே அரைச்சிங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறேன். சட்னி வந்து இந்த அளவுக்கு வந்து குறை குறைப்பாக அரைச்சிங்க, ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இப்போ அரைச்சதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் வதக்கி வச்சுருக்குறோம். இப்போ அதை அரைச்சிக்கலாம். குழம்புக்கு வதக்கி வச்ச பொருளெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். ஹரி இப்போயே நல்லா வாசமாக இருக்குது ஹரி. இந்த கூட வந்து காஷ்மீரி மிளகாவை சேர்த்துக்கலாம். இது வந்து காரமாக இருக்காது, கலருக்காக தான் சேர்க்குறோம்.
தண்ணியே கலராக மாறிட்டு
இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஹரி எப்படி ஹரி இருக்குது?
சட்னி மாதிரியே இருக்கு, தக்காளி சட்னி மாதிரியே.
ஆமாம் ஆமாம். இதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சிட்டே இப்போ தாளிச்சிட்டு காமிக்கிறேன். குழம்பு தாளிச்சிட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கணும். அதுக்குள்ளே இட்லி வந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், மணி 8 ஆயிடுச்சு. மாமா 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுடுவாங்க. இப்போ மாமாவுக்கு வந்து இட்லி ரெடி பண்ணி கொடுக்கணும். கீழே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால பிள்ளைங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. ஹரி போய் எடுத்துகிட்டு வரியா வீடியோ? போய் எடுத்துகிட்டு வாப்போ.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி சாம்பிராணி போட்டுறாளாம்.
நான் இந்த சாம்பிராணி போட்டுருவோம். ஒருத்த
ஹரி, நீ கீழே சாமி கும்பிட்றத வீடியோ எடுக்க போனில்ல, அதுக்குள்ளே இட்லி வந்துருச்சு.
ம் ம் ம்.
இட்லியை எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு இட்லி ஊற்றி வச்சிருக்கிறேன், அது வெந்துகிட்டு இருக்கு. இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை கழுவிட்டு அந்த இடம் கொஞ்சம் கசகசப்பாக இருக்குது, அதை சுத்தம் பண்ணிக்கலாம்.
இட்லி ஊற்றியாச்சு, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அது கழுவிட்டு இருக்கிறேன். வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
பிள்ளைங்களுக்கெல்லாம் துண்ணூறு வச்சிடலாம். வாங்க
ஹரி சாமி கும்பிட்றத வீடியோ எடுக்கிறதுக்குள்ள இங்கே குழம்பும் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. குழம்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கொதிச்சு முடிச்சோன்னு சிங்கில் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் விளக்கிட்டேன். அந்த இடம்லாம் நீட்டாக சுத்தம் பண்ணிட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் எங்களுக்கு சாப்பிட்ற வேலை தான். இந்த இட்லியும் வெந்துருச்சு, இந்த இடையும் போய் எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் ஐயாவுக்கு சாப்பாடு கொடுத்துட வேண்டியதும்.
ம்.
வாங்க.
பாருங்க, சமையல் பண்ண இடத்தையெல்லாம் ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். நைட்டு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சூப்பராக இருக்காயா?
ஒரு மாதிரியான சட்னி வச்சுருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
எங்களோட இரவு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.